நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, 2025 தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த 2025 பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் 2025 ஒரு பெரிய ஒரு மாற்றங்களை சந்திப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்கும். அதுவும் தொழில் ரீதியாக நிறைய பேர் கடந்த ஆண்டுலாம் ஜென்மசனியின் மூலமாக தொழில்ல இதுவரைக்கும் இல்லாத ஒரு நஷ்டங்கள், அபாயமான ஒரு வீழ்ச்சிகள், இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து இந்த 2025 பார்த்தோம்னா அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல சாதகத்தை கொடுத்தாலும், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே அந்த சனி பகவான் தான், அவர் இரண்டாம் இடத்திற்கு போறாரு. அது ஒரு சாதகமான பலனாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த ராகு பகவான் உங்களுடைய ஜென்மத்துக்கு வர்றதுனால சில பிரச்சனைகளை மன ரீதியாக ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இருக்க போகுது. இப்போ ஒரு வேலைக்கே போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதுல எந்த வாய்ப்பை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலைகள் வரும். அப்படியே நீங்க ரொம்ப தெளிவோட ஒரு முடிவெடுத்து ஒரு வேலைக்கு போனாலும் அந்த வேலையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நமக்கு இது கடந்த காலத்துல இருந்த பிரச்சனையே பெருசு போல இருக்கு, நல்லதுதான் போல இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இப்ப வரக்கூடிய அந்த மனக்குழப்பங்கள் உங்களை போட்டு வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அதுல இருந்து விடுபடுவதற்கு தான் இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த தெய்வ வழிபாடு. நீங்க திருச்சியில இருக்கக்கூடிய அந்த வக்ர காளியம்மன் கோயிலுக்கு நீங்க உங்களுடைய வேண்டுதலை வைக்கணும். இந்த வருஷம் இரண்டு முறை பாத்தீங்கன்னா நீங்க இந்த வக்ர காளியம்மன் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். தொழில்ல வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் 100% தீர்ந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா திருபுவனம் சரபேஸ்வரர் கோயில். திருபுவனத்துல இருக்கக்கூடிய அந்த சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகள், வேலைக்கு நம்ம நல்லா போய் ஜாயின் பண்றோம் அப்படின்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு உடல் ரீதியாக ஒரு சில தொந்தரவுகள் வரும். அந்த டயத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரும். இந்த மாதிரியான உடல் தொந்தரவுகள் தீர்வதற்கு அந்த தொழில்ல நிறைய ஒரு ஆர்டர்ஸ் வர்றதுக்கு தான் இந்த திருபுவனம் சரபேஸ்வரர் வழிபாடு. இந்த ரெண்டையும் நீங்க இந்த வருடம் கண்டிப்பாக வருடத்துல ஒரு முறை ரெண்டு முறை போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு 100% வெற்றி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. வீட்டுல நாங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கருமாரி அம்மன் படத்தை வீட்டுல வச்சுக்கோங்க. அதாவது நாகம், அந்த நாகமாகப்பட்டது அம்மனுக்கு மேல கிரீடமாக இருக்கும். அந்த மாதிரியான அம்மன் அது கருமாரி அம்மன் தான். மேக்சிமம் பாத்தீங்கன்னா கருமாரி அம்மனுடைய திருவுருவ படத்தை வீட்டுல வச்சு அந்த படத்துக்கு அரளி பூவுல செவ்வாயும் வெள்ளிக்கிழமையும் மாலை சாற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான எல்லா பிரச்சனைகளையும் 100% இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு தீர்ந்துட்டு வந்துடும். அடுத்து ஒரு சின்னதா முடிஞ்சா ஒரு நாகர் வீட்டுல வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளியில நாகர் வாங்கி வச்சு அதற்கு டெய்லி அந்த சாம்பிராணி, ஊதுபத்தி, அந்த வாசனை திரவியங்களை நம்ம காட்ட காட்ட நமக்கு இருக்கக்கூடிய அந்த மன குழப்பங்கள் இந்த 2025ல தீர்ந்துரும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இத்தனை தெய்வத்தினுடைய பக்கபலத்தோடு நம்ம இந்த 2025ல கும்பராசி என்பர்கள் பயணிக்கும் போது எல்லா ஒரு கரடு முரடான ஒரு பயணங்களிலும் அந்த ஒரு எளிதான ஒரு இனிமையான வாழ்க்கையை பெற போறீங்க. அதற்கு நாமும் ஒரு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.